ஹாய், இன்றைக்கி பாவக்காய் வச்சு சூப்பரான சிப்ஸ் தான் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். அதை செய்கிறதுக்கு ரெண்டு பாவக்காய் எடுத்துக்கிட்டேன். அதை முன்னாடியும் பின்னாடியும் கட் பண்ணிக்கணும். நல்லா கழுவுனதுக்கப்புறமா இதை கட் பண்ணணும். குட்டி குட்டி ஸ்லைஸாக இந்த மாதிரி கட் பண்ணும்போது நமக்கு வந்து சிப்ஸ் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவில் குட்டியாக கட் பண்ணணும். ஸ்லைஸாக கட் பண்ணோன்னா நமக்கு வந்து கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்படியே ரெண்டு பாவக்காவையும் நல்லா கட் பண்ணி ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், இது கூடவே கொஞ்சமாக காயப்பொடி, இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் வத்தல் பொடி, ஒரு நாலு பல் பூண்டை சும்மா தட்டி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மிளகு பொடி போட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து நம்ம வந்துட்டு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். எல்லா பாவக்காலையும் இந்த பவுடரெல்லாம் ஒட்டணும் நல்லா. அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நம்ம மாவை எல்லாத்துலேயும் படுற மாதிரி பரட்டி எடுத்துகிட்டு நம்ம ஆயிலில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதுதான். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதுக்கப்புறமா தனித்தனியாக பிரித்து பாவக்காயை வந்து நம்ம அதில் ஆட் பண்ணிக்கணும். இப்படி செய்யும்போது ஈஸியாக சீக்கிரமாக பொரிஞ்சு வந்துடும், கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். இப்படியே எல்லா பாவக்காய் பரட்டலையும் நம்ம வந்துட்டு இதில் ஆட் பண்ணி நல்லா பொரித்து எடுத்துக்கணும். இது ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி போட்டு பொரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான பாவக்காய் சிப்ஸ் வந்து ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு நல்ல ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக இருக்கும். ப்ளஸ் நம்ம சாதத்தோட எல்லாமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.